வணக்கம் நண்பர்களே. நிழலின் அருமை வெயிலில் தெரியும் என்பார்கள். ஆனால் நம்மில் எத்தனை பேர் அந்த நிழலை தரும் மரங்களை கொண்டாடுகிறோம்? வசதிகள் சேரச் சேர நம்மை வளர்த்தெடுத்த வேர்களை நாம் மறந்து விடுகிறோம். அப்படித்தான் தன் அடையாளத்தை தொலைத்த ஒரு மகனின் கதைதான் இது. நிழலின் அருமை, அத்தியாயம் ஒன்று. ஆதி ஒரு பெரிய நகரத்தில் மென்பொருள் பொறியாளர். அவனுக்கு எல்லாம் சரியாக இருக்க வேண்டும். அவனது ஆடை, வீடு, நண்பர்கள் என அனைத்தும் நவீனமே. ஆனால் அவனது தந்தை முத்தையா ஒரு எளிய விவசாயி. ஆதியின் திருமண ஏற்பாடுகளுக்காக அவர் நகரத்திற்கு வருகிறார். ஆதிக்கு தன் தந்தையை நண்பர்களுக்கு அறிமுகப்படுத்த பிடிக்கவில்லை. அவரின் அழுக்கு படிந்த வேட்டியும் கிராமத்து தமிழும் ஆதிக்கு ஒருவித தாழ்வு மனப்பான்மையை ஏற்படுத்தியது. அப்பா, கெஸ்ட் வரப்போ நீங்கள் ரூம்குள்ளேயே இருங்க. இதுதான் ஆதி தன் தந்தையிடம் சொன்ன முதல் வார்த்தை.
அன்று ஆதி வீட்டில் பாட்டி நண்பர்களை அனைவரும் மது அருந்திக் கொண்டு சிரித்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்போது தாகத்திற்காக வெளியே வந்த முத்தையா எதிர்பாராத விதமாக அங்கிருந்த ஒரு விலை உயர்ந்த கண்ணாடி அலங்கார பொருளை தட்டிவிட்டு விட்டார். அது சுக்கு நூறாக உடைந்தது. அனைவர் முன்னிலையிலும் ஆதியின் முகம் சிவந்தது. உங்களுக்கு அறிவே இல்லையாப்பா? தெரியலைனா அமைதியாயிருங்க. ஏன் இப்படி வந்து மானத்தை வாங்குறீங்க? ஆதி கத்தினான். முத்தையா அதிர்ந்து போனார். சுற்றிருந்த நண்பர்கள் மௌனமாக பார்த்தார்கள். முத்தையா ஒன்றும் பேசவில்லை. தலை குனிந்தபடி தன் அறைக்குச் சென்றார். அவர் கண்களிலிருந்து விழுந்த கண்ணீர் உடைந்த கண்ணாடியை விட கூர்மையாக இருந்தது. மறுநாள் காலை ஆதி எழுந்து பார்த்தபோது வீடு நிசப்தமாக இருந்தது. தந்தையின் அறையில் அவர் இல்லை. ஒரு சிறிய துண்டுச்சீட்டு மட்டும் மேசையில் இருந்தது. நடுங்கும் கைகளால் ஆதி அதை பிரித்தான். அதில் எழுதியிருந்தது, தம்பி ஆதி, நான் உனக்கு தொந்தரவா இருப்பேன்னு தெரியும். நீ உடைஞ்சதுன்னு சொன்னியே அந்த கண்ணாடி, அது ரொம்ப விலையுயர்ந்ததுன்னு கேள்விப்பட்டேன். அதை வாங்க உங்கிட்ட காசு இருக்கணும்னு தெரியல. அதுதான் நம்ம ஊர் நிலத்தை விற்ற பணத்தை உன் அக்கவுண்டில் போட்டுட்டேன். இனி உன் மனம் போகாது. நல்லா இருப்ப. உன் மானம் போகாது. நீ சந்தோஷமாயிரு. ஆதிக்கு தலை சுற்றியது. தான் எதை சுமையென்று நினைத்தானோ அதுதான் தன்னை தாங்கும் தூண் என்று அவனுக்கு புரிந்தது. கதறியபடி வாசலுக்கு ஓடினான். ஆனால் அங்கே தந்தை இல்லை. நண்பர்களே, ஆதி தன் தந்தையை கண்டுபிடித்தானா? தந்தை செய்த இந்த தியாகம் ஆதியின் வாழ்க்கையை எப்படி மாற்றப் போகிறது? அடுத்த எபிசோட்டில் சந்திப்போம். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள்.